ரஷ்யாவின் மாஸ்கோவின் வீதிகளில் படர்ந்து கிடந்த பனிமூட்டங்களை மிஞ்சும் வகையில் விளையாட்டு வீரர்களின் கூட்டம் அலைமோதியது. 1980ஆம் ஆண்டு நடந்த அந்த ஒலிம்பிக் போட்டியில் யார் ஜொலிக்கப் போகிறார்கள் என்பதை காண ஆவலோடு ரசிகர்களும் ரஷ்யாவின் மூலை முடுக்கெல்லாம் உலவிக் கொண்டிருந்தனர். 1980ஆம் ஆண்டு இந்தியாவின் அனைத்து கண்களும் அனைத்து செவிகளும் மாஸ்கோ நகரையே சூழ்ந்திருந்தன. இந்தியாவின் பெருமைகளை உலக அரங்கில் உயர்த்தி பிடித்து காட்டப்போகிறார் அந்த பெண் என்ற இந்தியர்களின் எதிர்பார்ப்பே காரணம். ஆம், அனைவரும் எதிர்பார்த்தது போலவே ரசிகர்கள் அந்த அரங்கில் திரண்டனர். துப்பாக்கியிலிருந்து சீரிப்பாய காத்திருக்கும் தோட்டாவைப் போல போட்டியாளர்களும் தங்களின் இலக்கில் தயாராக நின்றனர். மைதானத்தில் இருந்த நடுவர்களில் ஒருவர் துப்பாக்கியை எடுத்து வானோக்கி சுட மின்னல் கீற்றாய் வீராங்கனைகள் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்தனர். அவர்களுக்கு மத்தியில் எலும்புகளை மூடிய கருத்த தோலைப் போல் ஒரு வீராங்கனையும் பாய்ந்து ஓடினார். இந்தியாவின் ஒட்டுமொத்த கவனமும் அந்த கருப்பு நிலாவையே நோக்கியிருந்தது. அன்றைய நாளில் குழந்தைக்கு சோறு ஊட்டுபவர்கள் கூட அந்த கருப்பு நிலாவை காட்டியே தங்களின் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டினர். காரணம், இந்தியாவிலிருந்து ஒலிம்பிக்ஸ் ஓட்டப்பந்தயத்தில் பங்கேற்கும் முதல் இந்திய பெண் அவர் என்பதே. சர்வதேச வீராங்கனைகளை முந்தி அவர் முதல் 3 இடங்களை கூட பிடிக்கவில்லை. இருந்தாலும் இந்தியர்கள் அவரை தங்களின் தோளில் தூக்கி கொண்டாடினர். தங்களின் செல்ல பிள்ளைகளுக்கு அவரின் பெயரை சூட்டி மகிழ்ந்தனர். அன்றைய மாஸ்கோ ஒலிம்பிக் போட்டியை கண்ட இந்தியர்களுக்கு அந்த போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த வீராங்கனைகள் யார் என்று கூட தெரியாது. ஆனால் அந்த போட்டியில் 6வது இடத்தை பிடித்த அந்த வீராங்கனையை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. காரணம், சர்வதேச அரங்கில் தடகள பிரிவில் முதல் 10 நபர்களுக்கு வந்த பெருமையை அந்த கருப்பு மனுஷி பெற்றார். அவர்தான் இந்தியாவின் தங்கமங்கை என்று உச்சி முகர்ந்து கொண்டாடப்படும் பிலாவுள்ள கண்டி தெக்கப்பரம்பில் உஷா, சுருக்கமாக PT Usha. PT Usha மீதான இந்த எதிர்பார்ப்பு அதிகரிக்க காரணம் கராச்சியில் நடைபெற்ற ஓபன் நேஷனல் மீட் போட்டியில் அவர் பெற்ற தங்கப்பதக்கமே. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு பாகிஸ்தான் மீதான இந்தியர்களின் பார்வை எதிர்மறையாகவே இருந்தது. விளையாட்டுகளில் இது பெரும்பாலும் உணர்வு சார்ந்த விஷயமாகவே பார்க்கப்படும். அப்படித்தான் பாகிஸ்தானின் கராச்சி நகரில் நடைபெற்ற ஓபன் நேஷனல் மீட் என்ற போட்டியையும் இந்தியர்கள் பார்த்தார்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இத்தாலி வீராங்கனைகளை இந்திய வீரர் வீராங்கனைகள் தோற்கடிப்பதை விட பாகிஸ்தானியர்களை இந்திய வீராங்கனைகள் தோற்கடிப்பார்களா என்ற எதிர்பார்ப்பே அன்றைக்கு மேலோங்கி இருந்தது. அப்படித்தான் அந்த போட்டியையும் அனைத்து இந்தியர்களும் கண்ணோக்கி பார்த்தார்கள். கருப்பான உடலமைப்பை கொண்ட அந்த பெண் மின்னல் வேகத்தில் ஓடியதைக் கண்டு இந்தியர்கள் துள்ளி குதித்தனர். அந்த போட்டியில் PT Usha தடகள பிரிவில் வென்ற 4 தங்கப் பதக்கங்களை தாங்களே வாங்கியதாக இந்தியர்கள் கொண்டாடி களித்தனர். அடுத்த நாள் நாளிதழ்களில் வந்த அந்த பெண்ணின் புகைப்படத்தை தங்களின் கதவுகளிலும் வீட்டுச் சுவர்களிலும் ஒட்டி கொண்டாடினர். இப்படித்தான் PT Usha என்ற அந்த தங்க மங்கை இந்தியர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் குடிபுகுந்தார். யார் இந்த PT Usha? இந்தியாவின் எந்த மாநிலத்தில் பிறந்தார்? எப்படி மின்னல் கீற்றை போல் களத்தில் சீறிப்பாய்கிறார் என்ற தேடல் இந்தியர்களுக்கு அதிகரித்தது. அப்போது கூகுள் எல்லாம் இல்லை. நாளிதழுக்காகவே காத்திருந்து அவர் பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். PT Usha என்ற அந்த தங்கமங்கையின் முகவரியை தேடி மன அழுத்தம் கொண்ட மக்கள் ஏராளம். அடுத்த நாள் காலையில் வந்த நாளிதழில் பொறிக்கப்பட்டிருந்தது PT Usha கேரளாவைச் சேர்ந்தவர் என்று. பிலாவுள்ள கண்டி தெக்கப்பரம்பில் உஷா என்பதே PT Usha என்பதன் விரிவாக்கமாகும்.
பையோலி என்ற ஊரில் பிறந்ததால் இவர் பையோலி எக்ஸ்பிரஸ் என்றும் அழைக்கப்படுகிறார். தனது அதிவேக ஓட்டத்தின் மூலம் தடகளத்துறையில் தனக்கென தனி இடம் பிடித்துள்ளார். இது சர்வதேச போட்டிகளில் அவருக்கு கிடைத்த பெருமை மட்டுமல்ல. பி டி உஷா பள்ளிகளில் படிக்கும் போதிலிருந்தே ஓடுவதை தனது வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஒரு போட்டியில் பி டி உஷா கலந்து கொள்ள உள்ளார் என்றால் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களே அந்த மைதானத்தில் கூடிவிடுவார்கள். போட்டியாளர்கள் அந்த போட்டியில் பங்கேற்கலாமா வேண்டாமா என்று யோசனை செய்வார்கள். பி டி உஷா என்ற பெயர் போட்டி பட்டியலில் இடம் பிடித்தால் நடுவர்கள் முதல் பரிசை பி டி உஷா என்று எழுதி வைத்துக் கொள்ளும் அளவுக்கு அவருக்கென்று தனித்த அடையாளம் பள்ளி பருவத்திலேயே உருவாகியிருந்தது. அப்படித்தான் அந்த ஒருநாள் போட்டியும் தொடங்கியது. ஆம், 1977ஆம் ஆண்டு கேரளாவின் கோட்டயத்தில் ஒரு தடகளப் போட்டி நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட பி டி உஷா தேசிய அளவில் அதிவேகமாக ஓடியவர் என்ற சாதனையை சத்தமின்றி நிகழ்த்தி காட்டினார். அடுத்த ஆண்டு, அதாவது 1978ஆம் ஆண்டு kerala மாநிலம் கொல்லத்தில் தேசிய அளவில் மாநிலங்களுக்கு இடையிலான தடகள போட்டியிலும் பங்கேற்று பரிசுகளை குவித்தார். அப்போதுதான் தேசிய தடகள விளையாட்டு வீரர்களின் கவனம் பி டி உஷாவின் மீது குவிந்தது. இந்த பின்னணியில்தான் உள்ளூர் போட்டிகளில் இருந்து தேசிய போட்டிகளுக்கு சென்று சர்வதேச போட்டிகளில் கால்தடம் பதித்தார் பி டி உஷா. சர்வதேச தடகள போட்டியில் பெண்கள் சாதிப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெண்கள் பல்வேறு தடைகளை தாண்டியே போட்டியில் பங்கேற்க வேண்டிய சூழல் அன்று இருந்தது. உண்மையில் தடகள போட்டியில் ஆண்கள் அதிக அளவில் வெற்றிகளை குவித்தாலும் சாதனைகளை நிகழ்த்தினாலும் பெண்களின் சாதனை ஓட்டம் இளம் பிராயத்திலேயே தொடங்கிவிடுகிறது. மைதானத்தில் ஆயிரக்கணக்கானோர் முன்னிலையில் ஒரு பெண் ஓட வேண்டுமென்றால் அவள் தங்களின் ஓட்டத்தை முதலில் குடும்பத்திலிருந்தே தொடங்க வேண்டியிருந்தது. அப்படித்தான் 1980களில் இந்திய தடகள போட்டியில் சாதிப்பதற்காக மூன்று முக்கிய தடகள வீராங்கனைகளை இந்தியா அடையாளம் கண்டது. சாதிக்க வேண்டும் என்ற வைராக்கியமும் உலக அரங்கில் இந்தியாவின் பெருமைகளை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்ற ஆசையோடும் பி டி உஷாவோடு களத்தில் குதித்தவர்கள் ஷைனி ஆப்ரஹாம், MT Valsamma, Vandana Rao. தடகள மைதானத்தில் இந்த மூன்று பேருடன் பி டி உஷா நிகழ்த்திய வெறித்தனமான போட்டி இவர்கள் 4 பேரையும் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக உயர்த்தியது. இந்தியாவின் தங்க கனவை இவர்கள் நினைவாக்கி ஜொலிப்பார்கள் என்று விளையாட்டு உலகம் மட்டுமல்ல, இந்தியாவின் ஒவ்வொரு குடிமகனும் எண்ணிக்கொண்டிருந்தனர். கராச்சி ஓபன் நேஷனல் மீட்டில் கிடைத்த வெற்றி, மாஸ்கோ ஒலிம்பிக்கில் கிடைத்த அனுபவம், இவை அனைத்தும் பி டி உஷாவை ஒரு தரமான தடகள வீராங்கனையாக அறியச் செய்தது. இதனால் நிச்சயம் பதக்கம் வெல்லுவார் பி டி உஷா என்று மக்கள் நம்பிக்கைக்கு உரியவராக மாற்றியது. இந்த பின்னணியில்தான் 1982ஆம் ஆண்டு டெல்லியில் 9வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கின. அந்த போட்டியில் 100 மீட்டர், 200 மீட்டர் தடகள போட்டியில் பி டி உஷாவின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டு பெயரும் இடம்பெற்றது. உண்மையில் அந்த போட்டியை இந்தியர்கள் அனைவரும் ஒரு ஒலிம்பிக் போட்டிக்கான முன்னோட்டமாகவே பார்த்தனர். இந்தியர்களின் கண்கள் அனைத்தும் தங்கத்தின் மீதும் தங்கமங்கை பி டி உஷாவின் மீதும் பதிந்திருந்தன. ஆசிய போட்டியில் முதலில் தங்கம் வெல்லும் பி டி உஷா அடுத்து ஒலிம்பிக் போட்டியில் நிச்சயம் தங்கத்தை அள்ளி மக்களை ஆனந்தப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தனர். மீண்டும் தடகள களம் பரபரப்பானது. பார்வையாளர்கள் இருக்கையின் நுனியில் அமர்ந்தனர். ஆசியாவின் முன்னணி வீராங்கனைகள் பலர் மைதானத்தில் வெற்றி முனைப்போடு நின்றிருந்தனர். மெல்லிய தேகத்தோடு அவர்களுக்கு மத்தியில் நின்று கொண்டிருந்தார் பி டி உஷா. 1982 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் யார் தங்கம் வெல்லப் போகிறார்கள்? 2 தெரிவுகள் இருந்தன. ஒன்று பி டி உஷா, மற்றொன்று வந்தனா ராவ். இவர்கள் இருவரின் பெயர்களைக் கொண்டு அன்றைக்கு இந்திய அளவில் பட்டிமன்றங்கள் கூட நடக்கும் அளவிற்கு இருவரும் சாதுரியமான ஓட்டத் திறமையால் மக்களின் மனத்தில் இடம் பிடித்தனர்.
100 மீட்டர் தடகள போட்டி களத்திற்கு இருவரும் வந்தனர். கொரியா, தாய்லாந்து வீராங்கனைகளை தொடர்ந்த வரிசையில் பி டி உஷா மூன்றாவது வீராங்கனையாக நின்றிருந்தார். அவரிலிருந்து ஒரு ஆள் இடைவிட்டு நின்றிருந்தார் வந்தனா ராவ். துப்பாக்கியிலிருந்து குண்டு வெடித்து சிதறிய சத்தம் கேட்டதும் சீறி பாய்ந்தனர் வீராங்கனைகள். நல்ல துவக்கத்தை கொடுத்த பி டி உஷா தடைப்பிடிப்பு காரணமாக தனது ஓட்டத்தை மெல்ல மெல்ல குறைத்துக் கொண்டார். நிச்சயம் தங்கம் வெல்லுவார் என்று எதிர்பார்த்த அவருக்கு அந்த போட்டியில் வெள்ளிப்பதக்கம் மட்டுமே கிடைத்தது. 100 மீட்டரில் தங்கம் கிடைக்கவில்லை என்றால் என்ன, 200 மீட்டர் போட்டியில் நிச்சயம் பி டி உஷா தங்கம் வென்று அசத்துவார் என இந்தியர்கள் நம்பினர். ஆனால் 200 மீட்டர் தடகள போட்டியிலும் அவருக்கு வெள்ளிப்பதக்கமே கிடைத்தது. தங்கம் வெல்லும் தாகத்தால் தவித்த பி டி உஷாவுக்கு தங்கப்பதக்கம் கிடைக்காததால் மைதானத்திலேயே கண்ணீர் விட்டு அழுதார். 30 மீட்டர் தூரம் வரை நல்ல துவக்கத்தை கொடுத்த அவர் தான் நம்பிய கால்களே தனக்கு ஏமாற்றத்தை கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கலங்கினார். இருப்பினும் ஓட்டப்பந்தயத்தில் அவரே இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்தார். இதற்கிடையில் பி டி உஷா தன் கண்களை துடைத்துக் கொண்டு அடுத்த போட்டிக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டார். 1984 அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் என அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பு பி டி உஷாவிற்கு பேரின்பமாக அமைந்தது. ஆசிய விளையாட்டில் இழந்த மதிப்பை மீண்டும் உயர்த்த வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தீவிர பயிற்சியில் இறங்கினார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற 400 மீட்டர் தடை ஓட்ட பந்தய அரையிறுதியில் வென்று இறுதிப் போட்டிக்குள் நுழைந்தார். இதன் மூலம் ஒலிம்பிக் போட்டியில் இறுதிப் போட்டிக்குள் நுழைந்த முதல் இந்திய வீராங்கனை என்ற சிறப்பை பி டி உஷா பெற்றார். மீண்டும் களம். மாஸ்கோவில் பெற்ற அனுபவங்களைக் கொண்டு வெல்லும் முனைப்பில் திடமான மன உறுதியுடன் நின்று கொண்டிருந்தார் பி டி உஷா. அவருக்கு 5வது வரிசை கொடுக்கப்பட்டது. அன்றைய துப்பாக்கி சத்தத்தை வெற்றிக்கான முரசாக மனதில் நினைத்துக் கொண்டு மீண்டும் தன்னை தயார்படுத்திக் கொண்டு ஓடத் தொடங்கினார். ஒவ்வொரு நொடியும் விறுவிறுப்பு. தங்கத்தை குறிவைத்து அல்ல, இந்திய மக்களை மகிழ்விப்பதற்காகவே அந்த தங்கமங்கை ஓடினார். தங்கம் அண்மையில் இருப்பது உறுதியானது. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அவரது ஓட்டத்தில் தொய்வு தொற்றிக் கொண்டது. மீண்டும் தசைப்பிடிப்பு. இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் வேகமாக ஓட்டமெடுத்தார். தங்கம் வெள்ளியானது, வெள்ளியும் வெண்கலமானது. இறுதியில் நூலிழையில் வெண்கலமும் கை நழுவி போனது. ஆம், இறுதிப் போட்டியில் பி டி உஷாவின் வெற்றி கை நழுவி போனது. 0-0-1 நொடியில் வெண்கலக் கனவை இழந்தார் பி டி உஷா. ஒரு நொடியில் 100ல் 1 பங்கு பின்தங்கியதால் 4வது இடத்துக்கு போய்விட்டார். என்றாலும் மனம் தளராத இந்தியர்கள் பி டி உஷாவுக்கு ஆறுதல் கூறும் வகையில் தனது ஆசிய போட்டி சாதனையை இதன் மூலம் முறியடித்து விட்டதாக சொல்லி ஆறுதல் கூறினர். வெற்றிக்கனி கையில் வருவதும் பின்னர் எதிர்பாராத வகையில் அது கை நழுவி போவதும் அவருக்கு வாடிக்கையானது. இந்திய அளவிலும் ஆசிய அளவிலும் பல சாதனைகளை நிகழ்த்திய அந்த தங்க மங்கைக்கு ஒலிம்பிக் தங்கம் என்பது எட்டாக்கனியாகவே இருந்தது. இதனிடையே தோல்வி தந்த அனுபவம் பி டி உஷாவை புதிய மனுஷியாக உருவாக்கியிருந்தது. அப்போதுதான் 1985ஆம் ஆண்டு இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றன. ஒலிம்பிக்கில் கிடைக்காத வெற்றியை ஒட்டுமொத்தமாக பறித்துவிட வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் களமிறங்கினார். ஆம், அந்த போட்டியில் பி டி உஷாவின் வேகம் இந்தியாவில் இதுவரை யாரும் ஓடவில்லை. 400 மீட்டர் என அனைத்திலும் முதலிடம் பிடித்த தங்க வேட்டையாடினார். தான் பங்கேற்ற 6 பிரிவுகளில் 5 பிரிவுகளில் தங்கம் வென்று அசத்தினார். இவரின் இந்த வெற்றி பயணம் அடுத்த ஆண்டு, அதாவது 1986ஆம் ஆண்டு தென்கொரியாவின் சியோல் நகரில் நடைபெற்ற ஆசிய கோப்பையிலும் தொடர்ந்தது. சியோல் நகரில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் ஓட்டப்பந்தயத்தில் முழு ஆதிக்கம் செலுத்தி வெற்றி வாகை சூடினார். அந்த தொடரில் பி டி உஷா பங்கேற்ற 5 போட்டிகளில் 4 தங்கமும் 100 மீட்டர் தடகள போட்டியில் வெள்ளிப் பதக்கமும் வென்று அசத்தினார்.
தொடர்ந்து இந்தியாவிற்காக தங்கங்களை வேட்டையாடிய பி டி உஷாவை இந்திய அரசு கௌரவிக்கும் விதமாக அன்றைய மத்திய அமைச்சராக இருந்த நரசிம்மராவ் 5 லட்சம் ரூபாய் பரிசு வழங்கி பாராட்டினார். அதன் பிறகு சுமார் 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கொடிகட்டி பறந்த அவர்களுக்கு ஆசிய தடகள ராணி என பட்டம் சூட்டப்பட்டது. 1983 முதல் 1989 வரையிலான ஆண்டுகளில் பல்வேறு தடகள போட்டிகளில் பங்கேற்ற அவர் சுமார் 13 தங்கப் பதக்கங்களை வென்றார். இந்த சூழலில்தான் அவருக்கு திருமணம் நடத்த ஏற்பாடுகள் செய்தனர் குடும்பத்தினர். விளையாட்டு மட்டுமே வாழ்க்கை என்று பயணித்த பி டி உஷா 1991ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி மலப்புரம் மாவட்டத்தில் வசித்த சீனிவாசன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சுமார் 3 ஆண்டுகள் விளையாட்டில் பங்கேற்காமல் இருந்த அவர் தன்னுடைய கணவர் சீனிவாசன் அளித்த ஊக்கத்தின் காரணமாக மீண்டும் போட்டிகளில் பங்கேற்று பல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். 1998ஆம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற தடகள போட்டியில் பங்கேற்று 200 மீட்டர் மற்றும் 400 மீட்டர் ஓட்டத்தில் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆசிய போட்டிகளில் மட்டும் 30 பதக்கங்களை வென்ற பி டி உஷா அதுவரை அவர் பங்கேற்ற சர்வதேச போட்டிகள் மூலம் சுமார் 100க்கும் மேற்பட்ட பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். வாழ்க்கையில் ஓடுவதை மட்டுமே லட்சியமாக கொண்டு களமாடிய பி டி உஷாவிற்கு அந்த செய்தி ஒரு பேரிடியாக அமைந்தது. ஒரு நாள் பயிற்சி ஆட்டத்தின் போது காலில் சிறிய வலியை உணர்ந்த அவர் இதயத்தில் பாறையை சுமந்து கொண்டார். ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்ல முடியாத சூழலில் அவர் காலில் ஏற்பட்ட வலி உண்மையில் அவருக்கு பேரிடியாகவே அமைந்தது. தொடர்ந்து ஓடினால் அவரது காலுக்கே பேராபத்து வந்துவிடும் என்று எச்சரிக்கை மணி மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியது. காலில் தொடர்ந்து அவருக்கு வலி ஏற்பட்டதால் ஓய்வு எடுத்துக்கொள்ள முடிவு செய்தார் பி டி உஷா. காலில் அவருக்கு தொடர்ந்து வலி ஏற்பட்டதால் ஜகார்த்தாவில் நடந்த ஆசிய போட்டி மற்றும் சிட்னியில் நடந்த ஒலிம்பிக் போட்டி ஆகியவற்றில் பங்கேற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள முடிவு செய்தார். இந்த பின்னணியில்தான் ஜூலை 25, 2000 டெல்லியில் மிகுந்த வருத்தத்துடன் செய்தியாளர்களை சந்தித்தார். சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறப் போவதாக கனத்த இதயத்துடன் கூறினார். கடந்த 20 ஆண்டுகளாக தடகள போட்டிகளில் பங்கேற்றுள்ளேன். இது நீண்ட காலம். உடல் சோர்வு காரணமாக விலகவில்லை. இந்த முடிவு எனக்கு வருத்தம் அளிப்பதாக கலங்கினார். இருப்பினும் அந்த செய்தியை மக்கள் அவ்வளவு முக்கியமானதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு தருணத்திலும் பி டி உஷா செய்தியாளர்களை சந்தித்தார். அதிலும் ஓய்வு பெறப் போவதாக முடிவெடுத்துள்ளதாக கூறினார். இருப்பினும் அவர் ஓய்வு பெறவில்லை. அதற்கு அடுத்தடுத்து நடைபெற்ற போட்டிகளில் அவர் நிகழ்த்திய ஜாலங்கள் ரசிகர்களை உற்சாகம் கொள்ளச் செய்தன. பி டி உஷா நிச்சயம் இம்முறையும் விளையாட்டிலிருந்து ஓய்வு பெற மாட்டார் என்று மக்கள் நம்பினர். ஆனால் தான் எடுத்த ஓய்வு அறிவிப்பில் மிகுந்த உறுதியாக இருந்தார் பி டி உஷா. ஜூலை 25, 2000 தனது 36வது வயதில் சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். சுமார் 20 ஆண்டுகளாக தடகள போட்டிகளில் பங்கேற்று பல சாதனைகளை படைத்து இந்திய விளையாட்டுத் துறைக்கு அரிய பங்காற்றிய அவரை கௌரவிக்கும் வகையில் இந்திய அரசு அவருக்கு பத்மஸ்ரீ மற்றும் அர்ஜுனா விருதுகளை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்திய ரயில்வே துறையில் அதிகாரி அளவிலான பணியையும் வழங்கி கௌரவித்தது.
இதேபோல் 1985 ஜகார்த்தா ஆசிய தடகள மீட் மூலம் சிறந்த பெண் தடகள வீராங்கனைக்கான விருதும், 1984, 1985, 1986, 1987 மற்றும் 89ஆம் ஆண்டுகளுக்கான சிறந்த பெண் தடகள வீராங்கனைக்கான ஆசியா விருது இவரை கௌரவித்துள்ளது. 1985 மற்றும் 1986ஆம் ஆண்டுகளுக்கான சிறந்த தடகள விளையாட்டு வீராங்கனைக்கான உலகக்கோப்பை வழங்கப்பட்டது. 1986 சியோல் ஆசிய விளையாட்டுக் கழகத்தின் மூலம் சிறந்த தடகள விளையாட்டு வீராங்கனைக்கான அடிடாஸ் கோல்டன் ஷூ விருது, 1999 kerala விளையாட்டு பத்திரிகையாளர் விருதும் வழங்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வெல்ல வேண்டும் என்பது பி டி உஷாவின் வாழ்நாள் கனவு. தான் களத்தில் இருந்த காலத்தில் அதனை நினைவாக்கி சாதிக்க வேண்டும் என்ற துடிப்பில் இருந்தார். ஆனால் காலமும் களமும் ஒத்துழைக்காததால் அது கனவாகவே இன்றும் தொடர்கிறது. தன்னால் சாதிக்க முடியாத ஒலிம்பிக் வெற்றியை தனது மாணவர்கள் சாதிக்க வேண்டும் என்பதற்காக பி டி உஷா தற்போது கேரளாவில் ஒரு பயிற்சி மையத்தை நடத்தி வருகிறார். இந்த பயிற்சி மையத்திலிருந்து வெளிவரும் வீராங்கனைகள் எதிர்கால தடகள உலகத்தை ஓடி வெல்லப் போகிறார்கள் என தீர்க்கமாக நம்புகின்றார். தடகளத்தில் ஓய்வு பெற்று வீராங்கனைகளுக்கான பயிற்சி மையம் நடத்தி வந்ததோடு மட்டுமில்லாமல் வீராங்கனைகளுக்கான தேர்வு குழுவிலும் பி டி உஷா பங்காற்றியுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு லண்டனில் நடந்த சர்வதேச தடகள போட்டியில் கலந்து கொள்வதற்கான அணியை தேர்வு செய்யும் குழுவில் பார்வையாளராக கலந்து கொள்ள பி டி உஷாவிற்கு இந்திய தடகள சம்மேளனம் அழைப்பு விடுத்தது. அப்போது ஒரு சர்ச்சை அவரை வந்து சேர்ந்தது. கடந்த 2017ஆம் ஆண்டு ஜூலையில் நடந்த ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் வென்ற பி சி சித்ரா சர்வதேச தடகள போட்டிக்கான அணியில் இடம்பெறவில்லை. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் பி சி சித்ரா கேரளாவைச் சேர்ந்தவர் என்பது. கேரளாவைச் சேர்ந்த பி டி உஷா மற்றொரு kerala வீராங்கனையான சித்ராவுக்கு சாதகமாக நடந்து கொள்ளவில்லை என கேரளாவில் பரவலான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. kerala முதல்வர் பினராயி விஜயன் தடகள வீராங்கனை சித்ரா கேரளாவிற்கு மட்டும் பெருமை சேர்த்தவர் அல்ல, இந்தியாவிற்கே பெருமை சேர்த்தவர் என முகநூலில் கருத்து தெரிவித்தார். மேலும் சித்ரா சர்வதேச தடகள போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்படாதது துரதிருஷ்டவசமானது என கூறிய அவர் அதற்கு கண்டனமும் தெரிவித்தார். இந்த விவகாரம் kerala உயர்நீதிமன்றத்திற்கு சென்றபோது சித்ராவுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. ஆனால் இது குறித்து இந்திய தடகள சம்மேளனமும் பி டி உஷாவும் விளக்கம் அளித்தனர். அணித் தேர்வுக்கு சித்ரா தகுதி பெறாததாலேயே அவர் சர்வதேச தடகள போட்டிக்கான அணியில் இடம்பெறவில்லை என பி டி உஷா தெரிவித்தார். இந்திய தடகள சம்மேளனம் நிர்ணயித்திருந்த தகுதி புள்ளிகளை பெற சித்ரா தவறிவிட்டதாகவும் பி டி உஷா கூறினார். மேலும் தான் தேர்வுக்குழுவில் ஒரு உறுப்பினர் இல்லை என்றும் ஒரு பார்வையாளராக மட்டும் கலந்து கொண்டேன் என்றும் பி டி உஷா விளக்கமளித்தார். சித்ரா ஆசிய போட்டிகளில் பதக்கம் வென்றிருந்தாலும் தகுதிச் சுற்றில் அவர் எடுத்த புள்ளிகளின் அடிப்படையிலேயே அணியிலிருந்து நீக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தேவையில்லாமல் இந்த சர்ச்சையில் தனது பெயர் இழுக்கப்பட்டு தனக்கு களங்கம் கற்பிக்கப்படுவதாகவும் உஷா குற்றம் சாட்டினார். தொடர்ந்து அழுத்தம் காரணமாக சித்ராவை சர்வதேச தடகள போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டிய நிர்பந்தம் இந்திய தடகள சம்மேளனத்துக்கு உருவானது. ஆனால் காலம் கடந்துவிட்டதால் சர்வதேச தடகள சம்மேளனம் அனுமதி மறுத்துவிட்டது. பி டி உஷாவின் இந்த விளக்கம் கேரளாவில் பலத்த விமர்சனங்களை சந்தித்தது. அதே ஆண்டு செப்டம்பரில் துர்மெனிஸ்தானில் நடந்த உள்ளரங்கு தடகளத்தில் சித்ரா மீண்டும் பதக்கம் வென்று சாதித்தார். சித்ரா வென்ற பதக்கம் இந்திய தடகள சம்மேளனத்துக்கும் பி டி உஷாவுக்கும் பதிலடி தருவது போல் அமைந்ததாக அப்போது விமர்சிக்கப்பட்டது. இந்திய தடகளத்துறையிலும் பி டி உஷாவின் வாழ்க்கையிலும் சர்ச்சைக்குரிய சம்பவங்களில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது.
பொதுவாக சினிமா துறையில் விளையாட்டு வீரர்களை மையமாக கொண்டு உருவாக்கப்படும் கதைக்களங்கள் வசூல் சாதனையை நிகழ்த்துவது வழக்கமே. புனைவுகளின் அடிப்படையில் விளையாட்டு வீரர்களின் படங்கள் உருவாக்கப்படும் சூழலில் தற்போது கிரிக்கெட் வீரர்கள் தோனி, சச்சின் டெண்டுல்கர் போன்றவர்களின் வாழ்க்கைகள் படமாக உருவாகியுள்ளன. அந்த வகையில் தடகள வீராங்கனை பி டி உஷாவின் வாழ்க்கை வரலாறும் படமாக திரைக்கு வர உள்ளது. ஜோதிகா நடித்த ஜூன் ஆர் படத்தை இயக்கிய ரேவதி எஸ் வர்மா பி டி உஷாவின் வாழ்க்கையை படமாக்க திட்டமிட்டுள்ளார். பி டி உஷாவின் வாழ்க்கையை படமாக்கும் முயற்சியில் பல ஆண்டுகளாக அவர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். தற்போது அதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளதால் ஆங்கிலம், ஹிந்தி, சீனா மற்றும் ரஷ்ய மொழிகளிலும் பி டி உஷாவின் வாழ்க்கை படமாக காத்திருக்கிறது. இந்த படத்தில் பி டி உஷாவின் கதாபாத்திரத்திற்கு பிரியங்கா சோப்ரா பொருத்தமாக இருப்பதால் அவரிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது.